காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைக்குரிய தியானம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 25வது வசனம். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும், என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்திற்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இவைகள் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா நம்மை உண்டாக்கின உருவாக்கினவர், நம்மை ரட்சித்தவர், நம்மோடு கூட இருக்கிறவர் அறிந்திருக்கின்றார். மனிதனுக்கு தேவை ஆனால் ஆகாரம், உடை. மனிதன் ஆகாரத்தை உணர்த்த வேண்டும் என்று சொன்னால் பறவைகளை காட்டி அவர் விளக்குகின்றார். 26வது வசனம், ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? பறவைகள் இன்றைக்கு உணவை எப்படி தேடி செல்லுகிறது என்று சொன்னால், உணவை தேடி அலைகின்றது. அதற்கு உணவு வைப்பதற்காக மனுஷன் என்ன செய்கின்றான்? மரித்து போனவர்கள் வந்து சாப்பிடுவார்கள் என்று சொல்லி, என்னோட தாத்தா வருவார், என்னோட பாட்டி வருவாங்க என்று சொல்லி காகத்திற்காக உணவுகள் வைப்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்றோம். ஏதோ ஒரு வகையில் அதை சும்மா இருந்து ஒரே இடத்துல இருந்து இல்லை, பல இடங்களுக்கு பறந்து சென்று அது உணவை தேடி அலைகின்றது. உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள். அவைகள் உழைக்கிறதும் இல்லை, நூற்கிறதும் இல்லை. காட்டு புஷ்பங்களை இன்றைக்கு காட்டு புஷ்பங்கள் எப்படி வளருது என்று சொன்னால், காட்டிலே வளர்கின்ற புஷ்பங்கள் மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். அதற்கு தண்ணீர் ஊற்றுவதில்லை, எதையுமே கொடுப்பதில்லை.
அது எப்படி வளருது என்று சொன்னால், காற்றில் இருக்கும் ஈரப்பதத்தை உறிஞ்சி தன் உணவாக எடுத்துக்கொண்டு அது வளர்கின்றது. காட்டுச் செடிகள் வேர்கள் காணப்படாதவைகள். அவைகள் பூமியில் சென்று தேவையான நீரை அதன் சத்துக்களில் உறிஞ்சி தண்டுக்கு அனுப்புவதால் பூ, காய், கனி போன்றவைகள் நமக்கு கிடைக்கின்றது. இப்போ காணப்படாதவைகள் வேர், காண்கின்றவைகள் பூ, காய், கனி போன்ற காரியங்கள். அப்போ காண்கின்றவைகளை காணப்படாதவைகள் தான் நிர்ணயிக்கின்றது. வசனம் 27வது வசனத்தை பார்ப்போம். கவலைப்படுகிறவன் ஒரு வேலையும் செய்ய மாட்டான், அவனுக்கு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. ஆக மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 23வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. முள்ளுள்ள இடங்களில் விதைக்கிறவன் வசனத்தை கேட்டு உலக கவலை நிமித்தம் அதை வெறுத்து விடுகின்றான். உலக கவலை கடவுள் செய்ய வேண்டிய வேலையை தடுத்து நிறுத்துகிறது. கவலை இது நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள தடுப்பு சுவர் போன்றதாகும். இதை தகர்த்து எறிய வேண்டும். இது பிசாசினால் உண்டானது. பிசாசு எதையும் உருவாக்கவில்லை, கண்டுபிடிக்கவும் இல்லை. தேவன் நமக்கு வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தை அவன் திரிக்க செய்கின்றான். அவன் எப்படி திரிக்கிறான் என்று சொன்னால், தேவன் நீதியை நமக்கு கொடுத்திருக்கிறார். நீதியை திரித்தால் அது அநீதி வந்தது. தேவன் பரிசுத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். பரிசுத்தத்தை திரித்தால் அசுத்தம் வந்தது. தேவன் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றார். ஆரோக்கியத்தை திரித்தால் வியாதி வந்தது. மெய்யை திரித்தால் பொய் வந்தது. செழிப்பை திரித்தால் வறுமை வந்தது. சந்தோஷத்தை திரித்தால் கவலை பயம் வந்தது. சமாதானத்தை திரித்தால் சண்டை வந்தது. ஆக அவன் தேவன் உண்டாக்கினவற்றை அவன் திரிக்கிறவன், அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கிறான். ஆக கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.